நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு தன்னுடைய முதல் திட்டமான தூய்மை பாரதம் திட்டத்தை அறிவித்து அக்டோபர் மாதம் இந்த திட்டத்தை நாடு முழுவதும் துவக்கி வைத்தார். அதற்கு முன்பு ரயில் நிலையங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இன்றைக்கு நம்முடைய ரயில்வே அமைச்சகம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தமிழகத்திலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து பேரை பல்வேறு ரயில் நிலையங்களில் ரயில்வே ரயில் நிலைய மேம்பாட்டு மேம்பாட்டு ஆலோசனை குழுவினுடைய உறுப்பினர்களாக நியமித்து இன்றைக்கு தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு பதினோரு பேரை இன்றைக்கு நியமித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே மாதந்தோறும் அவர்கள் கூடுகின்றார்கள். ரயில் நிலையங்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஆலோசனையின் அடிப்படையில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் அனைத்து ரயில் நிலையங்களும் மேம்படுத்த வேண்டும், மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ரயில் நிலையங்கள் சுத்தமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய சுத்தத்தில் சுத்தமாக இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை மேலும் நவீன வசதிகளை ஏற்படுத்துவது, நிரந்தரமாக தூய்மை பணிகளை மேற்கொள்வது போன்ற பல்வேறு ஆலோசனைகளின் அடிப்படையில் இன்றைக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துடைய மாணவர்கள், என்எஸ்எஸ் மாணவர்கள், தேசிய சமுதாய தொண்டு செய்யக்கூடிய தன்னார்வலர்கள், மாணவர்கள் இன்றைக்கு இந்த பணியிலே நான்கு ரயில் நிலையங்களில் தாம்பரம், தாம்பரம் சானிட்டோரியம், குரோம்பேட், பல்லாவரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இன்றைக்கு மாணவர்கள், ரயில் நிலைய மேலாண்மை குழு உறுப்பினர்கள், இந்த பகுதியை சார்ந்த தன்னார்வலர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.